அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவையேடு சமூக பொருளாதார வாழ்வு பற்றி என்ன படிப்பினையை தருகிறது என்பது பற்றி இன்று பார்க்கலாம். பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய விழுமியங்களில் சமூகம் உருவாக வகை செய்யப்பட்டது. இது உலக வரலாற்றில் மத சார்பற்ற அரசு தோன்ற காரணமானது. தொழிற்புரட்சியின் விளைவாக முதலாளித்துவ கொள்கை பரவியது. இதனால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் நலன் காக்க கார்ல் மார்க்ஸ் தலைமையில் பொது உடைமை என்னும் மாற்று பொருளாதார கொள்கை உருவானது. மேலும் இறையியலில் உழைப்பு பாவத்தின் தண்டனையாக கருதப்பட்டது. அக்குவின் தாமஸ் கூறிய உழைப்பின் 4 நோக்கங்கள் வலியுறுத்தப்பட்டன. உழைப்பு மனிதனுக்கு அன்றாட உணவை வழங்குகிறது, தீமைகளின் பிறப்பிடமான சோம்பலை தடுக்கிறது, அடங்காத உடலை அடக்குகிறது, தேவைக்கு அதிகமான பொருட்களை தானம் செய்ய உதவுகிறது. இத்தகைய இறையியல் தொழிலாளிகளுக்கு எழுச்சியற்ற, உற்சாகம் அளிக்காத, நம்பிக்கை அளிக்காத இறையியலாக இருந்தது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் விவிலியம், மானுடவியல் ஆகியவற்றின் அடிப்படையில் நேர்மையான இறையியலுக்கு வழிவகுத்தது. ஒருவர் மற்றவரோடு உழைக்கும் போது ஒத்துழைக்கிறார், இதனால் பண்படுத்தப்படுகிறார், மனித தன்மை பெறுகிறார், இறைவனின் படைப்பு செயலை நிறைவுக்கு இட்டு செல்கிறார். இந்த மாபெரும் உண்மையை இயேசுவின் தச்சு தொழிலிலிருந்து நாம் அறிகிறோம். இது உழைப்பவர் தமது ஆளுமையில் நிறைவை எய்த வழிவகுக்கிறது. கிறிஸ்தவ அன்பிலும் நீதியின் அடிப்படையிலும் செல்வங்களை பகிர்ந்து அளிக்க வேண்டும். உழைப்பாளிகள் மனித மாண்புடன் வாழ உதவும் ஊதியம் அளிக்கப்பட வேண்டும். வேலை செய்யும் இடம் பாதுகாப்பானதாக, உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்காததாக இருக்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு சங்கங்கள் அமைக்கும் உரிமை உண்டு. தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுப்பதில் தொழிலாளர்களையோ அவர்களுடைய பிரதிநிதிகளையோ ஈடுபடுத்துவது அவசியம் என சங்கம் தொழிலாளர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கிறது. செல்வங்களையும் விளைபொருட்களையும் பதுக்கி வைப்பவர்கள் சமூக விரோதிகள் எனவும் சங்கம் கண்டிக்கிறது.
மேலும் தனி சொத்துரிமை என்பது மனிதரின் பிறப்பு உரிமை. அது பொருளானாலும் சரி, தொழில் திறமையானாலும் சரி, மனிதனின் தன்னாட்சி தன்மையை வெளிப்படுத்தி ஆளுமையில் வாழ வழி வகுக்கிறது. சங்கம் கூறும் இந்த சமூக பொருளாதார இயல் மனித மாண்பை அடிப்படையாக கொண்டது. இம்மாண்பு மலர கிறித்தவ அன்பு, நீதியுள்ள நேர்மையான விதிகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த பின்புலத்தில் இன்றைய சவால்கள் பல. குழந்தை தொழிலாளர்கள், சுகாதாரமற்ற சூழலில் அதிக வேலை, குறைந்த சம்பளம், உயிர் பாதுகாப்பு சான்றிதழ்கள் இல்லாத தொழிற்சாலைகள், தொழிலாளர்களின் நாள் ஊதியத்தில் பங்கு கேட்கும் இடைத்தரகர்கள், இவைகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என்று சங்கம் தனது கரிசனையை வெளிப்படுத்துகிறது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.